நவம்பர் 13ஆம் தேதி வாக்கில் அடுத்த நிகழ்வுகள் உருவாக வாய்ப்பு இருக்கா, வலுப்பெறுமா அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். எந்த தேதியில் நிகழ்வுகள் வரப்போகிறது, எப்போ நமக்கு புயல்கள், அடுத்தடுத்த புயல்கள் எப்பொழுது உருவாகும்? ஏன்னா வடகிழக்கு பருவமழையில புயல்கள் உருவாக வாய்ப்பு அதிகம்னு நமக்கு தெரியும். அது எப்போ உருவாகும்னு சொல்லணும் இல்லையா? வெறும் வாய்ப்பு அதிகம்னு மட்டும் சொன்னா மட்டும் பத்தாதுங்க. புயல்கள் எந்த தேதியில எப்போ உருவாகும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லி ஆகணும். அதற்காக தான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே வானிலை அறிக்கை பொறுத்தவரை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால வடகிழக்கு பருவமழையில புயல்கள் வரும், அது எப்போது வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால மறக்காம நீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சரியான தகவல் நம்ம ஒவ்வொரு நாளுமே கொடுத்துட்டு இருக்கோம். வங்கக்கடலில் உருவான புயல் பொறுத்த வரைக்கும் சரியாக துல்லியமாக ஆந்திராவில் பகுதிகளிலே கரை கடந்து நமக்கு மழை, நல்ல மழை, காற்றினால எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொன்னோம். அதே மாதிரி காற்றினால எந்த பாதிப்பும் இல்லை. மழை மட்டும் ஒரு 3 மாவட்டங்கள்ல அதிகமான மழை பொழிவு, அதாவது முதலாவதாக திருவள்ளூர், இரண்டாவதாக சென்னை, மூன்றாவதாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு பதிவாகியிருக்கு. அப்புறம் நான்காவதாக செங்கல்பட்டு மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை பொழிவு விட்டு விட்டு வந்ததை நம்ம பார்த்தோம். தொடர் மழையானது இனி வரும் நாட்களிலும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியுமானா கண்டிப்பா முடியும். ஆனா அதற்கு நீங்க ஒரு 7 நாள் மட்டும் பொறுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நவம்பர் முதல் வாரத்துல எந்த ஒரு நிகழ்வுகளும் தமிழகத்தில் கரை கடக்க வாய்ப்பு இல்லை. நவம்பர் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை எந்த ஒரு நிகழ்வும் தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்தில் தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும். அந்த நிகழ்வுகளை குறித்து தான் நம்ம மிக விரிவாக துல்லியமா நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் கரை கடந்து அதி கனமழையானது அங்கு பதிவாகி இருக்கிறது. குறிப்பா ஆந்திராவினுடைய கடலோர பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்கள் தான் மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழையாகவும், சில இடங்கள்ல மிக கனமழையாகவும், சில இடங்கள்ல அதி கனமழை முதல் அதீத கனமழையாக ஆந்திர மாநிலங்கள்ல கொட்டி தீர்த்திருக்கு. அதுல குறிப்பா அதி கனமழை பொறுத்தவரை காக்கிநாடா, மச்சிலிப்பட்டினம், விஜயவாடா உள்ளிட்ட இடங்கள், நெல்லூர் போன்ற இடங்கள்ல மிக கனமழையாக பதிவாகி இருக்கு. அதே மாதிரி விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமுதல் மிக கனமழை ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு நம்ம பதிவானது பார்த்தோம். அதுல குறிப்பா தெற்கு ஆந்திராவில் தான் அதிக மழையானது பதிவாகியிருக்கு. வடக்கு ஆந்திரா கூட பிரச்சனை இல்லைங்க, ஓரளவு கனமழை மட்டும்தான். ஆனா தெற்கு ஆந்திரா தான் மிகுந்த சேதம். ஏன்னா காற்று மட்டுமே கிட்டத்தட்ட 80ல இருந்து 90 கிலோமீட்டர் வரைக்கும் வீசி இருக்கு கடலோர கடல் ஒட்டிய பகுதிகள். அதுதான் அந்த மச்சிலிப்பட்டினம் போன்ற கடலோர கடல் ஒட்டிய பகுதிகளில் கிட்டத்தட்ட காற்றுடைய வேகம் மட்டுமே 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசி இருக்கிறது.
விசாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல ஒரு காற்றுடைய வேகத்தன்மை நம்ம பார்த்தோம். விஜயவாடா, மச்சிலிப்பட்டினம், காக்கிநாடா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 100 கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த சூறாவளி காற்று வீசி அங்கே அதிக பாதிப்புகள், நிறைய இடங்கள்ல மரங்கள் முறிந்து விழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நிறைய மின் கம்பங்கள் வந்து சாய்ந்திருக்கு. நிறைய இடங்களில் மின் தடை ஏற்பட்டிருக்கு. ஆந்திராவினுடைய தெற்கு ஆந்திரா பகுதிகளில் புயல் காரணமாக பாதுகாப்பு கருதி நிறைய இடங்கள்ல மின் தடைகள் ஏற்பட்டிருக்கு. எவ்வளோ பிரச்சனைங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, சென்னைக்கு வந்திருந்தா நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே நமக்கு ஒரு வாரம் ஆயிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மழையும் வெள்ளமும் காற்றுடைய சேதமும் ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். சென்னைக்கு வராதது மிக நல்லது. ஆந்திர மாநிலத்திலும் காற்றுடைய வேகம் கொஞ்சம் குறைஞ்சுதான் கரையை கடந்திருக்கு. ஏன்னா அங்க வந்து 120 130 கிலோமீட்டர் வேகத்துல வங்கக்கடல்ல இருந்து நமக்கு அந்த புயல் படிப்படியாக நகர்ந்ததை பார்த்தோம். ஏன்னா இது வந்து ஒரு தீவிர புயல். 120 130 கிலோமீட்டர் வேகத்துல இருந்த புயல் ஆந்திராவுல கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தன்மை குறைந்துதான் கரையை கடந்துச்சு. அப்போ அங்க காற்றுடைய சேதம் கணிசமா குறைஞ்சது. முழுமையா நம்ம குறைஞ்சதுன்னு சொல்ல முடியாது, கணிசமாக காற்றுடைய வேகம் குறைஞ்சது, அங்க அதிக மழை கிடைச்சது. ஆனா இதுவே அது சென்னைக்கு வந்திருந்தா கண்டிப்பா 120 கிலோமீட்டர் வேகத்துல காற்று, பலமான சூறாவளி காற்று வீசி ஒரு வழி பண்ணியிருக்கோம். எது எப்படியோ ஆந்திரா மாநிலங்களிலும் அதிக மழை வாய்ப்பு, காற்றினால பாதிப்பு கணிசமா குறைஞ்சிருக்கு. ஆனா இருந்தாலும் சில சேதங்கள் அங்க ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து வட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்று முதல் இயல்பு நிலை பொறுத்தவரை திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னிலிருந்து படிப்படியாக இயல்பு நிலை அப்படிங்கிறது தமிழகத்துல திரும்ப ஆரம்பிச்சிடும். நேற்றைக்கே நீங்க பார்த்திருப்பீங்க, நேற்று இரவு நேரங்கள் மாலை நேரங்களிலே உங்களுக்கு பெரிதளவுல மழை எதுவும் இருந்திருக்காது. அதனால இன்று முதலாகவே உங்களுக்கு அந்த இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். நாளைய தினங்கள்ல பகல்ல வெயிலும் கணிசமாக வர தொடங்கிரும். அடுத்த 24 மணி நேரத்தில், அதாவது கடந்த 24 மணி நேரம், கடந்த 24 மணி நேரத்துல நேற்று மற்றும் அதற்கு முந்தைய நாட்கள்ல நல்ல மழை பொழிவு. திருவள்ளூர் மாவட்டத்துல தான் இந்த மோந்தா புயல் காரணமாக அதிக மழை பதிவாயிருக்கு. ஏற்கனவே நம்ம அறிவித்தபடி முதலாவது மாவட்டமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் அதிக மழை பொழிவு. கன முதல் மிக கனமழையானது பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம் திருவள்ளூர் மாவட்டத்துல. அதே மாதிரி சென்னை, வட சென்னையில இருக்கக்கூடிய பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்துல கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மீஞ்சூர், எண்ணூர் போன்ற சென்னை, வட சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகள் முழுவதுமாக பரவலாக கனமுதல் மிக கனமழையும், தென் சென்னை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டெல்லாம் கனமழை வரைக்கும் எதிர்பார்த்தபடி நமக்கு மழை பதிவாகிருச்சு. 14, அதாவது மொத்த சென்டிமீட்டர் வந்து 12 சென்டிமீட்டர் திருவள்ளூரிலும், ஒரு 8 முதல் 9 சென்டிமீட்டர் வரைக்கும் சென்னையிலையும் பதிவாகி இருக்கிறது. அடுத்தடுத்த புயல்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்போ வரும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்லிடுறோம். இரண்டாவது வாரம் தான், நவம்பர் 8ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளதான் ஒரு நிகழ்வு உருவாகி தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கடுத்து நவம்பர் இறுதியிலும் டிசம்பர் முதல் வாரத்திலும் நிகழ்வுகள் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே இந்த வருஷம் தொடங்கியாச்சு. ஏங்க அக்டோபர்ல இவ்வளோ புயலும் மழையும் ரொம்ப அதிகமா இருக்கு? எந்த வருஷமும் இந்த மாதிரி அக்டோபர்ல வந்தது கிடையாது. எப்பயுமே அக்டோபர் இறுதியில தானே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும். இந்த வருஷம் என்ன ரொம்ப சீக்கிரமாகவே புயல்களும் மழைகளும் வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நமக்கு வந்து பருவமழை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே தொடங்கினதன் காரணமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது சீக்கிரமாகவும் புயல் வாய்ப்புகளும் மிக அதிகமாக. ஏன்னா இந்த புயல்லாம் நமக்கு நவம்பர் 2வது வாரத்துல வந்திருக்க வேண்டியது. இப்போவே நமக்கு அக்டோபர் மாதத்திலே இந்த புயல்கள் எல்லாம் உருவாகி பாருங்க ஆந்திராவில் மிரட்ட தொடங்கியிருக்கு. அதாவது மழை எல்லாமே நமக்கு முன்கூட்டியே பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. மழை பொழிவுகள் எல்லாமே நமக்கு முன்கூட்டியே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருஷம் அறிவித்தபடி, ஏன்னா நமக்கு சீக்கிரமாக பருவமழையும் தொடங்கினதுனால அதிக மழை வாய்ப்புகள், அதாவது கூடுதல் மழை பொழிவு. ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல கடந்த தாழ்வு பகுதியில அதிக மழை கிடைச்சதை பார்த்தோம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் கடந்த முறை வந்த தாழ்வு பகுதி நிமித்தமாக அதிக மழை வாய்ப்புகள் கிடைச்சதை பார்த்தோம். அதே போலதான் இந்த மோந்தா புயல் காரணமாக வட தமிழ்நாட்டில் அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகள் குறித்து மிக விரிவாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரும்பாலான மாவட்டங்கள் மற்றும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தொடர்ந்து நமக்கு தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள், குறிப்பா தமிழக கடலோர மாவட்டங்கள் வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் உஷார் நிலையில தான் இருக்கணும். மழை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அஜாக்கிரதையா விட்டுறக்கூடாது. அடுத்தடுத்த நிகழ்வு எப்போ உருவாகுது, எப்போ கரையை கிடக்கும் அப்படிங்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால அந்த வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் உஷார் நிலையில இருங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகள் தாழ்வு பகுதிகள் தமிழகத்துல கரையை கடக்கும் போது கண்டிப்பா நம்ம சேனல்ல டேட் வந்து வரும். அந்த தேதிகள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த மழை எப்போ அப்படிங்கிற தகவல் வரும். அதனாலதான் சொல்றோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.